இன்னும் சொல்ல போகிறோம்னா, மிக சரியாக சொல்வது என்றால், customer acceptance is a first step, then customer referral உங்களுக்கு வந்துடும். இவங்களுடைய மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ், Business ட்ரிக்ஸ் இதில் தான் இதை கொண்டு போகிறாங்க. இது வந்து நீண்ட காலத்துக்கு உதவுமா? உதவாது. சிந்தால் சோப்பு இருக்கா, மைசூர் சாண்டல் சோப்பு இருக்கா, லக்ஸ் இருக்கா அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா அந்த Customer Acceptance வந்துருச்சுன்னு அர்த்தம். ஐதர் த அரோமா. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த Business மாடல் வீடியோக்குள்ள இந்த வீடியோவில் how to get the customer referral and how to get the customer acceptance. இன்னும் சொல்ல போகிறோம்னா, மிக சரியாக சொல்வது என்றால், customer acceptance is a first step, then customer referral உங்களுக்கு வந்துடும். ஒரு வாடிக்கையாளருடைய அக்செப்டன்ஸ், அதாவது ஒரு கன்சியூமர் அக்செப் அக்செப்டன்ஸ் எப்படி நீங்கள் பெறுவீங்க? எதில் அவங்க திருப்தி ஆவாங்க? அக்செப்டன்ஸ்னால் அதில் தானே. சாட்டிஸ்ஃபைடு அக்செப்டன்ஸ்னால் என்ன? ஓகே, இந்த ப்ராடக்ட் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா அதில் நிறைய பங்களிப்புகள் இருக்கும். தரம் ஒரு பங்கு, ஒரு ஒரு முக்கியமான காரணியாக இருக்கும். விலை ஒரு காரணியாக இருக்கும். டியூரபிலிட்டி ஒரு காரணமாக ஒரு காரணியாக இருக்கும். இவ்வளோ காலம் இத்தனை தரத்துடன் இந்த பொருள் இந்த விலைக்கு வாங்கினால் இருக்கும் என்ற கால்குலேஷன் நிறைய பேருக்கு அந்த பையர்ஸ்க்கு அந்த கால்குலேஷன் இருக்கான்னு தெரியாது. ஏன்னா இப்போ இந்த கன்சூமர் எக்கனாமி, இந்த கன்சூமர் சைக்காலஜியை வந்து வேறு மாதிரி மாற்றிட்டாங்க. அவங்கள வந்து இந்த மாதிரி காரணிகளை வைத்து, அதாவது காரணங்கள், காரணிகள், ஃபேக்டர்ஸை வச்சு வந்து ஃபேக்ட் படி இவங்க வாங்குறாங்க. கன்சூமரை வந்து யாரும் பண்ண விடுறதில்லை. இவங்களுடைய மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ், Business ட்ரிக்ஸ் இதில் தான் இதை கொண்டு போகிறாங்க. இது வந்து நீண்ட காலத்துக்கு உதவுமா? உதவாது. ஸோ கஸ்டமர் அக்செப்டன்ஸுங்கிறது வந்து பெரிய விஷயம். கஸ்டமர் ரெஃபரல்ஸுங்கிறது பெரிய விஷயம். கன்சியூமர் ஆர் கஸ்டமர், ஹூமெவர், இந்த ரெண்டில் எந்த வார்த்தை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய அக்செப்டன்ஸும் இவங்களுடைய Referral தான் எல்லா இடத்துக்குமே உங்களை உங்களுடைய தொழிலை விரிவு விரிவடை செய்யும். உதாரணத்துக்கு இப்போ ஒவ்வொரு இதுலேயும் ஒன்றும் சொல்லிட்டு இருந்தேன். இதில் வந்து ஒரு வித்தியாசமான இதை எடுப்போம். நடிகர் எஸ்.வி.சேகர், நகைச்சுவை நடிகர், அவருடைய நாடகங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு சில மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ் நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். அவருடைய வீடியோ, அவரை நான் ஒரு இன்டர்வியூ பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நம்ம சேனலில். அவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருந்ததுங்கிற ஒரு மார்க்கெட்டிங் விதம் இருக்குது. அவர் வந்து நகைச்சுவை நடிகர், அவர் வந்து ஒரு கலை உணர்வு கொண்ட, நுண்ணுணர்வு கொண்ட ஒரு நடிகர். அவங்களுக்கு மார்க்கெட்டிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முழு உதாரணமே நடிகர் எஸ்.வி. சேகர் அவர்கள் தான். அவர் மிக அருமையாக அவருடைய நாடகங்களை வந்து மார்க்கெட் பண்ணுவார். ஒரு முறை எடுத்த கான்செப்டை, இன்னொன்று அவரோட தலைப்புகள் அவ்வளோ நல்லாயிருக்கும். வால் பையன், அடிக்கடி வீட்டில் யூஸ் பண்ணுற வார்த்தைகளாக இருக்கும் வால் பையன். நான் அஃப்கோர்ஸ் உண்மையை சொல்ல போகிறா இருந்தால் அவருடைய நாடகங்கள் எதையும் முழுமையாக நான் பார்த்ததில்லை, சில பகுதிகள் பார்த்துருப்பேன். என்னுடைய நேரமின்மை, பல்வேறு சூழல் காரணமாக அந்த நாடகங்களை முழுமையாக பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நான் இல்லை. ஆனால் அவருடைய சினிமா துறையில் அவர் இதை பார்த்து நாடகங்கள் அவர் சொல்லும் பொழுது சரி இப்படி தான் இருக்கும்னு ஒரு அனுமானம் கொஞ்சம் கேட்டிருக்கேன். ஆடியோ கேசட்டில் கேட்டிருக்கேன். அவரே அப்படி நல்லா பண்ணுவார். நல்ல குரல் வளம் அவருக்கு, ஒரு உச்சரிப்பு அந்த நாடகத்தில். அவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியுடைய மெயின் இது என்னன்னா, ஹெட்லைன்ஸ், அந்த மாறு அந்த நாடகத்துக்கு வைக்கிற பேர் வந்து போய் சேரும். உதாரணமாக எழுத்தாளர் RajeshKumar, கிரைம் நாவல் நிறைய எழுதக்கூடியவர். RajeshKumar தன்னுடைய நாவலுக்கு வைக்கிற தலைப்புகளில் தான் நிறைய போய் சேர்ந்துச்சு. அது நிறைய விலைக்கு விற்றுது அந்த கதைகள்லாம். அப்படி தான் மா மார்க்கெட்டிங்கில் வந்து மிக நல்ல அருமையான தலைப்புகள் வச்சு அஃபோர்டபுள் உள்ள ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி திரும்ப வருவாங்க, திரும்ப வரக்கூடிய, அதுதான் நான் சொல்ல வந்தது. இப்போ RajeshKumar ஆகட்டும், நடிகர் எஸ் எஸ்.வி. சேகர் ஆகட்டும், இரண்டு பேருமே அவர் எழுத்தாளர், புத்தகங்களை நாவல்கள் எழுதக்கூடிய எழுத்தாளர் யார்? RajeshKumar sir. And S V Sekar அவர்கள் வந்து நாடகங்கள் போடுறவங்க, இவர் நாவல். ஆனால் இரண்டு பேரும் மார்க்கெட்டிங் தெரிந்ததுனால்தான் அந்த தொண்ணூறுகளுக்கு அப்புறம் அவங்களால அதிகமான அளவில் வெற்றியை குவிக்க முடிஞ்சது. தலைப்பு ஒரு ஒரு பெரிய விஷயம். RajeshKumar கதையிலும் சரி, எஸ்.வி. சேகர் சார் இதுலேயும் சரி, தலைப்புகள் மிக வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது ரிப்பீட்டட் அந்த Referral. RajeshKumar நாவல் படித்தேன், அதில் வந்து கிளைமாக்ஸ் இப்படி இருந்தது, ஒரு இந்த குற்றவாளி யாருன்னே யூகிக்க முடியாத அளவுக்கு கடைசி வரைக்கும் அப்படி சஸ்பென்ஸை கொண்டு போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ப்ராடக்டில் நான் அது ஒரு ப்ராடக்ட் அவங்களுக்கு, அதை ஒரு தொழிலாக செஞ்சாங்க. அதை நான் வந்து ஆராதித்து இலக்கியத்துக்கு பணி செய்ய வந்தேன்னு சொல்கிற அவங்களெல்லாம் விட்டுருங்க, நான் அவங்களுக்குள்ள போகல, அவங்களுடைய ஹோலினஸ் அது அதெல்லாம் வேறு. நான் சொல்கிறது இவங்க வியாபாரம் செய்ய வந்தாங்க, அப்படி அழகாக மார்க்கெட் பண்ணாங்க. எத்தனை காலம் இன்றைக்கும் RajeshKumar சாருடைய கதைகள் வந்து நாவல்கள் வந்து விற்கப்படும். இன்றைக்கும் வால்பையன், அவர் எஸ் we sir sir சொல்கிற அந்த வால்பையன்ற நாடகத்தை அன்னைக்கு பார்த்தவர் தன்னுடைய பேரனோட பார்க்குறாரு. ஸோ மூணு ஜென்ரேஷனுக்கு அவர் நிலச்சி நிற்கிறார். காரணம் அந்த ப்ராடக்ட், அவருடைய அந்த ட்ராமாங்க ப்ராடக்டை அவர் மிக சரியாக கொண்டு சென்றார். அவருடைய விமர்சனங்கள் சமூக விமர்சனங்கள், சமூகத்தை குறித்த ஒரு ந ஒரு நையாண்டித்தனம் கொஞ்சம் தரமாக இருந்தது. அதனால தான் அந்த Referral கிடைச்சிது. அவர் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறுகளுக்கு தொண்ணூறுடைய இறுதி வரை, ஏன் இன்று வரை கூட அவர் சொல்கிறார், அவருடைய நாடகங்கள் வந்து நாடகங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ அதிகமாக இருந்தாங்க, தொண்ணூறுடைய மத்தியிலோ இறுதியிலோ அதிகமாக இருந்தாங்க. அந்த நாடகத்தினுடைய வடிவம், நாடகத்தினுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி குறைஞ்சதுக்கான காரணம் என்ன? அது வேற.
ஏன் இந்த ஒரு ஒரு வடிவம் வந்து தன்னை வடிவத்தை இழந்து முன்பை விட மிக குறுகியதாக காலங்களுக்கு மட்டுமே அது செயல்படுவதாக மாறியது என்பதெல்லாம் வேறு. ஆனால் அது நல்லா இருக்க காரணத்தில் அதனுடைய ரெஃபரல்ஸ் தான், கஸ்டமர் Referral நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். அதுக்காக தான் அந்த RajeshKumar கதையும் எஸ் வி சேகர் சார் இதையும் எடுத்தேன். இதை நீங்கள் தொழிலில் உங்கள் ப்ராடக்ட்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உற்பத்தியாளர் அப்படின்னா உங்கள் பொருளுக்கு அக்செப்டன்ஸ், அந்த Customer Acceptance கிடைக்கணும். கிடைச்சதுக்கப்புறம் உதாரணத்துக்கு தான் பிராண்டு பேர் சொல்கிறேன், சிந்தால் சோப்பு இருக்கா, மைசூர் சாண்டல் சோப்பு இருக்கா, லக்ஸ் இருக்கா அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா அந்த Customer Acceptance வந்துருச்சுன்னு அர்த்தம். ஐதர் த அரோமா, அந்த அந்த மனம் வந்து நீண்ட நேரத்துக்கு இருக்கலாம். அதற்கு அவங்க என்ன மார்க்கெட்டிங் சாரி என்ன ஒரு ப்ரொடக்ஷன் டெக்னிக் பயன்படுத்துகிறாங்கன்றது தெரியாது. ஆனால் அது மார்க்கெட்டில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டது, அது வாடிக்கையாளரை திருப்தியடை செய்து சம்மதிக்க வைத்து விட்டது. அப்போது விலை இங்கு ஒரு பெரிய காரணியாக இருக்காது. இந்த ப்ரை இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸிங் வந்து நான் இதுக்கு முன்னாடி கூட வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த விலை பெரிய காரணியாக இருக்காது. அப்போ அந்த கஸ்டமர் ரெஃபரலும் customer acceptance and customer referral ரெண்டுமே மிக மிக இம்பார்ட்டன்ஸ் மார்க்கெட்டிங்கில் உங்களுடைய பிராண்ட் நிலைத்து நிற்பதற்கு. அதற்கு தான் இரண்டு எழுத்தாளர்களை சொன்னேன், ஒரு கன்சூமர் ப்ராடக்டை பற்றி சொன்னேன். சரி, இதை குறித்து இன்னும் விரிவான வியூகங்களோடு அந்த வியூகங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்னுடைய அனுபவத்தை. தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.